ஹலோ விவாஸ், பல ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தி ராமர் கோவிலுடைய குடமுழுக்கு விழாவானது இன்றைய நாள் கோலாகலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு சிறப்புமிக்க நாள்ல 41 வருஷத்திற்கு பிறகு சில ராஜயோகங்களானது உருவாகி இருக்கிறது. எனவே தான் இந்த ஒரு அற்புதமான நாள்ல நீங்க ஸ்ரீராமரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக இந்த ராஜயோகத்தின் மூலமாக 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதானது நடக்க போகுதுங்க. இந்த ஒரு நல்லதை நீங்க முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைய நாள் ஸ்ரீராமரை மறக்காம உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து ஒரு 5 நிமிடமாவது அவரை நினைச்சுக்கிட்டு நீங்க வழிபாடு செய்துக்கோங்க. அப்படி நீங்க வழிபாடு செய்யும் போது ஓம் ஸ்ரீ ராமாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மட்டும் தொடர்ந்து ஒரு 9 முறையாவது குறைந்தபட்சம் நீங்க உச்சரித்துக்கோங்க. நிச்சயமாக ராமருடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு ராமரின் மூலமாக 41 வருடத்திற்கு பிறகு இன்று உருவாகக்கூடிய ராஜயோகத்தின் மூலமாக உங்களுக்கு முழுமையான பலன்களானது அனைத்து ராசிக்காரர்களுக்குமே கிடைக்க கொடுங்க. சரி, 41 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இன்றைய தினத்துல அப்படி என்னென்ன ராஜயோகங்களானது கைக்கூடி வந்திருக்கு, இந்த ராஜயோகத்தின் மூலமாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அந்த மாற்றத்திற்கு நீங்க எப்படி நடந்து கொண்டால் முழுமையான அதிர்ஷ்டத்தை உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல வருட சர்ச்சைகள் மற்றும் விவாதங்களுக்கு பிறகு ஸ்ரீ ராம ஜென்ம பூமி கோவிலானது தற்போது உயிர் பெற்று இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கருவறையில ஸ்ரீராமருடைய சிலையானது நிறுவப்படக்கூடிய நிகழ்ச்சியானது பிரான் பிரதிஷ்டா அல்லது பிரதிஷ்டை விழா என்று அழைக்கப்படும். ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளையின்படி இந்த நாட்காட்டியின்படி பௌத் சுக்ல குர்ம துவாதசி விக்ரம் சம்வத் அன்று 22 ஜனவரி 2024 அன்று மதியம் சரியாக 12:15 முதல் 12:45 வரைக்கும் பிரான் பிரதிஷ்டா நிகழ்ச்சியானது நடத்தப்பட உள்ளது. இந்த நாள்ல பல மங்களகரமான யோகங்களானது உருவாக போகிறது. இந்த நாள்ல சர்வார்த்த சித்தி, அமிர்த சித்தி மற்றும் ரவி யோகமும் கூடி வந்திருக்குங்க. அதாவது மிருகசீர நட்சத்திரம் இந்த நாளுடைய மகிமையை மேலும் அதிகரிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. மேலும் சந்திரன் ரிஷபராசியில தங்கி இருக்காரு. ஆனாலுமே எல்லாவற்றுக்கும் மேலாக கிட்டத்தட்ட 41 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய விஷ்ணு முகூர்த்தம் தான் மிகப்பெரிய மங்களகரமான யோகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தாங்க. இன்றைய நாள் ராமரை நினைத்து கொண்டு ராமருக்காக உங்களுடைய வீடுகளில் பூஜை அறையில ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது ஓம் ஸ்ரீ ராமாய நமக அப்படிங்கிற இந்த ஒரு திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னா நீங்க எழுதுங்க 3 முறை. நிச்சயமாக ராமருடைய ஆசி கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு உருவாகக்கூடிய சில மங்களகரமான யோகங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது பண்ணுங்க. மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. மேலும் உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்க சில பெரிய வெற்றிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. கூட்டு தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த நாள்ல நல்ல பலன்கள் முழுமையாக கிடைக்கும். மேலும் கிரகங்களுடைய நிலையானது உங்களுக்கு மிகவும் சிறப்பான சாதகமான பலன்களை வாழ்க்கையில பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம நீங்க பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, ஸ்ரீராமரை வழிபாடு செய்துக்கோங்க. ஓம் ஸ்ரீ ராமாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக ராமருடைய ஆசி கிடைத்து இந்த அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடும். ரிஷபராசி நேயர்களே, இந்த நாள்ல வணிகர்கள் வெற்றி பெறுவார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க போகுதுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் சம்பந்தமான பல சிறந்த வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. நீங்க அதிர்ஷ்டத்துடைய முழுமையான ஆதரவை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இது உங்களுடைய வேலையில வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த ராசிக்காரர்கள் லட்சுமி தேவியிடம் சிறப்பான ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பானது யோகமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மிதுன ராசி நேயர்களே, இன்று ஆன்மீக மற்றும் தொண்டு பணிகள்ல ஈடுபட நீங்க விரும்புவீர்கள். எந்த துறையில நீங்க பணிபுரிந்தாலும் சரிங்க, மிதுன ராசி நேயர்கள் இன்றைய நாள் வெற்றியை அடைவீர்கள். இந்த நாள்ல வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது வலுவாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல கடந்த காலத்துல ஏதாவது நோய் பிரச்சனைகள் இருந்தா அந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் ஆரோக்கிய ரீதியாக நல்ல ஒரு மாற்றமானது உண்டாகும். கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கையில நிலவக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை நீங்க அனுபவிப்பீர்கள். அந்த அளவிற்கு நல்ல சூழ்நிலை மாற்றமானது இன்று உருவாக போகிறது. நீங்க வேலையில இருந்தால் உங்களுடைய வேலை தொடர்பான நேர்மறையான முடிவுகளை காண்பீர்கள். கூட்டு தொழில லாபம் இருக்கும். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய ஆளுமையானது மேம்படக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அது அவர்களுக்கு மிகவுமே மகிழ்ச்சியை முழுமையாக ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. மோசமடைந்த உறவுகளானது மேம்பட போகிறது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய சமூக வட்டமானது பெரிதாக வளரக்கூடுங்க. இதன் காரணமாக நீங்க புதிய நபர்களுடன் உறவுகளை உருவாக்க முடியும். உங்களுடைய வேலை இல்லைன்னா வியாபாரத்துல புதிய வாய்ப்புகளை சந்திப்பீர்கள். இந்த ஒரு வாய்ப்பை நீங்க புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல வெற்றிகளை தொழில் ரீதியாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நீங்க மறக்காம பாத்தீங்கன்னா ராமரை வழிபாடு செய்துக்கோங்க.
ஓம் ஸ்ரீ ராமாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் உச்சரிங்க. முழுமையான அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு வசதிகளும் செல்வமும் விரிவடையக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சுபயோகத்துல இவர்களுக்கு புதிய வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அவர்களுடைய உடல் நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். உங்களுடைய சகோதர மற்றும் சகோதரிகளிடம் இருந்து விரும்பிய ஆதரவை நீங்க முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். தொலைதூர பயணத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்க ஆன்மீக நடவடிக்கைகள்ல அதிக ஆர்வம் காட்டக்கூடிய சூழ்நிலையானது உங்களுக்கு உருவாக போகிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் மக்கள் வாழ்க்கையில மிகுந்த மகிழ்ச்சியானது இருக்குங்க. அவர்களுடைய தொழில் மற்றும் பணியிடத்துல சாதகமான சில மாற்றங்களை துலாம் ராசி நேயர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதாவது நீங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாள் அவர்களுக்கு மிகவுமே அதிர்ஷ்டமானதாக இருக்கும். நிதி ஆதாயங்களுடன் இந்த நாள்ல நீங்க நிறைய பெயரையும் புகழையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்க இந்த நாள்ல நிதி ஆதாயங்களை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய வங்கி இருப்பும் அதிகரிக்கும். நீங்க வேலையில இருந்தால் பதவி உயர்வு கிடைக்க எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி சாதகமாக வரக்கூடுங்க. உங்களுடைய பேச்சால மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். உறவுகளிலும் சரிங்க உங்களுக்கு இனிமையானது இருக்கும். உங்களுடைய மனைவியிடம் இருந்து முழு ஆதரவை பெற்றுக்கொள்வீர்கள். இது தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையும் சரிங்க சிறப்பாக இருப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல சுப யோகங்கள் இருப்பதால உங்களுடைய காதல் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழிலையும் லாபத்தை காண்பீர்கள். தடைப்பட்ட உங்களுடைய வேலைகள் முடிவடையும். இந்த நாள் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்ல நாளாகவும் சிறப்புமிக்க நாளாகவும் அமைய போகிறது. நேரத்தை முழுமையாக பயன்படுத்துவதன் மூலமாக இந்த நாள்ல பெரிய வெற்றியை பார்க்கலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு நீங்க கடினமாக உழைத்தீங்கன்னா அந்த உழைப்புக்கேற்ப வெற்றி கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்குங்க. ஏன்னா கிரகங்களுடைய சுப தாக்கத்தால வியாபாரத்துல அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பழைய பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். குறிப்பிட்டு சொல்லணும்னா குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். மேலும் உங்களுடைய குழந்தைகளிடம் இருந்து மகிழ்ச்சியான செய்திகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கும்பராசி நேயர்களை, தொழிலதிபர்கள் இந்த நாள்ல சாதகமான பலனை பெற்றுக்கொள்வீர்கள். சிறு வியாபாரிகள் கடன்ல இருந்து விடுபடுவீர்கள். அதே வேளையில பெரும் பலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். முதலீடு செய்வதற்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மேலும் நீங்க ஒரு முக்கிய பரிசை பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
மீனராசி நேயர்களே, இந்த நாள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்தாலுமே அதுல வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். அவர்களுடைய பொருள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் மற்றும் நிதி ஆதாயத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உள்ளது. இந்த நாள்ல நீங்க புதிய வாகனம், சொத்து வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல அனைத்து ராசிக்காரர்களும் இன்று ராமரை வழிபாடு செய்துக்கோங்க. ஓம் ஸ்ரீ ராமாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக ராமருடைய ஆசி கிடைத்து இந்த மங்களகரமான யோகத்தின் மூலமாக வாழ்க்கையில நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.